நடிகர் dhanush மற்றும் ரஜினியின் மூத்த மகளான ஐஸ்வர்யா ஆகியோர் கடந்த ரெண்டாயிரத்தி இரண்டாம் வருடம் திருமணம் செய்து கொண்டார்கள். இவர்களுக்கு யாத்ரா மற்றும் லிங்கா என்ற இரண்டு மகன்கள் உள்ளனர். இதற்கிடையில் தான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் வருடம் இருவரும் மனப்பூர்வமாக பிரிந்து வாழ்வதாக அறிவித்தார்கள். இருவரும் நீதிமன்றத்தின் மூலமாக விவாகரத்தும் பெற்றார்கள். இருவரும் அவரவர் பணியில் இருக்கிறார்கள். மகன்கள் அப்பா அம்மா என இருவரிடமுமே வளர்கிறார்கள். இதற்கிடையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக இவர்களின் மூத்த மகன் யாத்ரா சென்னையில் உள்ள அமெரிக்கன் பள்ளியில் படித்து வருகிறார். அவரின் பட்டமளிப்பு விழா ஒன்று நடந்தது. இதற்காக dhanush மற்றும் ஐஸ்வர்யா இருவரும் ஒன்றாக கலந்து கொண்டு மகனை வாழ்த்தினார்கள். இந்த போட்டோவை dhanush அவருடைய வலைதள பக்கத்தில் பகிர்ந்து பெருமைமிக்க பெற்றோர் என்றும் பதிவிட்டார். விவகாரத்திற்கு பிறகு தங்களுடைய மகனின் பள்ளி விழாவின் மூலமாக மீண்டும் dhanush ஐஸ்வர்யா ஆகியோர் ஒன்றாக கலந்து கொண்டது சமூக வலைதளங்களில் வைரலானது. இதை பார்த்த dhanush ரசிகர்களோ மகிழ்ச்சி அடைந்தார்கள். மேலும் இவர்கள் இருவரும் குழந்தைகளுக்காகவாவது மீண்டும் ஒன்று சேர வேண்டும் என்று கூறி வந்தார்கள். இந்த சூழலில்தான் போயஸ் கார்டனில் ஐஸ்வர்யா மற்றும் dhanush ஆகிய இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ உள்ளதாக பயில்வான் ரங்கநாதன் கூறியிருக்கிறார். அதாவது dhanush மற்றும் ஐஸ்வர்யா இருவரும் விவாகரத்து பெற்றாலும் கண்ணியமாக இருந்தார்கள். தங்களுடைய மகனின் விழாக்களில் கலந்து கொள்கிறார்கள். இதை பார்க்கும் பொழுது ரஜினியும் மிகுந்த மகிழ்ச்சியில் இருக்கிறார். அதோடு மட்டுமின்றி dhanush இப்போது போயஸ் கார்டனில் வீடு கட்டி குடியேறி இருக்கிறார். மகன்களுக்காக மீண்டும் இவர்கள் இருவரும் போயஸ் கார்டனில் ஒன்றாக சேர்ந்து வாழ இருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார் பயில்வான். இப்படி பயில்வான் சொன்னது உண்மையாக இருக்க வேண்டும் என்பதுதான் ரசிகர்களின் விருப்பமாகவும் இருக்கிறது. மேலும் dhanush இப்பொழுது குபேரா மற்றும் இட்லி கடை ஆகிய படங்களில் நடித்திருக்கிறார். இந்த மாதம் அவருடைய குபேரா படம் திரைக்கு வர இருக்கிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.